19ஆம் அதிகாரம் 10வது வசனம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்தார். எதை நாம் இழந்து போனோம்? அதுதான் இன்னைக்கு நம்முடைய தியானமாய் இருக்கும். கிறிஸ்துமஸ் என்பது ஒரு கொண்டாட்டமோ ஒரு பண்டிகையோ விழாவோ அல்ல. சொன்னா ஆண்டவர் நம்முடைய தேவன் நம்முடைய கர்த்தர் இந்த உலகத்தை சிருஷ்டித்த போது அது பாவமில்லாத உலகமாக, சாபமில்லாத உலகமாக, பலவீனம் இல்லாத உலகமாக, வியாதி இல்லாத உலகமாக, அலைச்சலோ கண்ணீரோ போராட்டமோ மரணமோ அவமானமோ இல்லாத ஒரு உலகமாக தான் இருந்துச்சு. என்றைக்கு மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம அவிசுவாசத்தினாலே பாவம் செய்தானோ அன்றைக்கு, நல்லா கவனிங்க, ஒரு நிமிஷம் கவனிங்க, அவன் எல்லாவற்றையும் இழந்து போனான். தன்னுடைய பரிசுத்தத்தை இழந்து போனான், தன்னுடைய சுகத்தை இழந்து போனான், தன்னுடைய கிருபை இழந்து போனான், பாதுகாப்பை இழந்து போனான், பலத்தை இழந்து போனான், மகிமை இழந்து போனான், சந்தோஷத்தை இழந்து போனான், சமாதானத்தை இழந்து போனான். அவனுக்காக வைக்கப்பட்ட நித்திய ஜீவனையும் அவன் என்ன பண்ணாங்க? இழந்து போனான். அதை இழந்து போனதை மீண்டும் நமக்கு கொடுப்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார். எதையெல்லாம் பாவம் செய்ததினால் இழந்து போனோம், எதையெல்லாம் கீழ்ப்படியாதனால இழந்து போனோம், எதெல்லாம் அவிசுவாசத்திலே இழந்து போனோமோ அதை எல்லாவற்றையும் நமக்கு திரும்பி கொடுக்கத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை தேடி வந்தார். இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஸ்லாக்கியமும் பாக்கியமும் நாம் அனைவரும் பெற்றிருக்கிறோம். ஆமென். நல்லா கவனிங்க, ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ்கிற வரையிலும் வேதனையும் துன்பமும் பாவமும் பலவீனமும் கண்ணீரும் அவமானமும் போராட்டமும் தனிமையும் வியாதியும் தோல்வியும் அவமானமும் பாடுகளும் நிறைந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தா என்ன பிரயோஜனம் இருக்க போகிறது? ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன தெரியுமா பண்ணார்? என் பிள்ளைகள் இழந்து போன எல்லாவற்றையும் கொடுப்பதற்காக அவர் என்ன பண்ணாரா? நம்மை தேடி வந்தார். ஹல்லேலூயா.
நம்மை தேடி வந்து என்ன பண்ணார் தெரியுங்களா? அவரையே நமக்காக கொடுத்து நாம் இழந்து போன எல்லாவற்றையும் நமக்கு என்ன பண்ணாரா? திரும்ப கொடுத்தார். ஆமென். பரிசுத்தத்தை கொடுத்தார், கிருபையை கொடுத்தார், பலத்தை கொடுத்தார், சுகத்தை கொடுத்தார், சமாதானத்தை கொடுத்தார், இளைப்பாறுதலை கொடுத்தார், மகிமையை கொடுத்தார், வெற்றியை கொடுத்தார், பாவ மன்னிப்பாகி மீட்பை கொடுத்தார், எல்லாவற்றுக்கும் மேலாக நித்திய ஜீவனை கொடுத்தார். ஹல்லேலூயா. இது சாதாரணமா வந்தல்ல, இது சாதாரணமாக வரவில்லை. அவர் தன்னையே இழந்து நாம் இழந்து போனதை நமக்கு கொடுத்தார். Praise the Lord. Amen. தன்னையே இழந்து நாம் இழந்து போனதை நமக்கு என்ன பண்ணாரா? கொடுத்தார். எல்லாம் சொல்லுங்க, அவரையே இழந்து நாம் இழந்து போன எல்லாவற்றையும் என்ன பண்ணாரா? திரும்ப கொடுத்தார். சத்தமா சொல்லுங்க, திரும்ப கொடுத்தார், திரும்ப கொடுத்தார், திரும்ப கொடுத்தார். 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 9வது வசனம். 2 கொரிந்தியர் 8வது அதிகாரம் 9வது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராய் இருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படி உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. நல்ல கவனி, ஒரு நிமிஷம் கவனி. அவர் தரித்திரமாய் மாறினார். கவனிங்க, நல்லா கவனிங்க. தரித்திரமாய் மாறினார். அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர். அவர் எப்படிப்பட்டவர்? ஐஸ்வர்யம் உள்ளவர். ஆனால் எப்படி மாறினார்? தரித்திரமா மாறினார். தரித்திரம்னா என்ன தெரியுமா? எல்லாவற்றையும் இழந்து போறதுதான் தரித்திரம். சில நேரங்களிலே நீங்க ரோட்ல பாப்பீங்க, பிச்சை எடுக்கிறவங்களை பாப்பீங்க, மனநிலைமை பாதிக்கப்பட்டவங்களை பாப்பீங்க, அப்படியே நடந்தே போயிட்டு எதையோ யோசிச்சுட்டு போறவங்களை பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அவங்களுடைய கதைகளை கேட்க சொன்னா அவங்க சொல்லுவாங்க, உட்கார்ந்து கேட்டு, ஒரு காலத்துல இப்படி இருந்தேன், பணம், பொருள், வசதி, வாய்ப்பு, சொந்தங்கள் எல்லாம் எனக்கு என்ன இருந்துச்சு, ஆனா எல்லாவற்றையும் நான் இழந்ததினாலே இந்த நிலைமைக்கு இருக்கிறேன். நான் எல்லாவற்றையும் இழந்து போனதுனாலே மனநிலைமை பாதிக்கப்பட்டன, தரித்திரம் உள்ளவனாக நான் மாறி போனேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா கவனி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாவற்றையும் இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார். நல்லா கவனிங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரும்பொழுது நல்லா கவனி, வானத்துல நட்சத்திரத்தை என்ன பண்ணாங்க? சாஸ்திரிகள் பார்த்தாங்க. அவர்கள் அந்த வானத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது ராஜாதி ராஜா பிறந்திருக்கிறார். அந்த ராஜாதி ராஜாவை பார்ப்பதற்கு எங்க தெரியுமா போனாங்களா? எங்க போனாங்க? அரண்மனையை தேடி போனார்கள். ஆனா அந்த அரண்மனையிலே ராஜா பிறக்கல. என்ன பண்ண ராஜா? குழப்பத்தோடு சாஸ்திரிகள் வெளியே வந்து யோசிக்கிறாங்க, இந்த நட்சத்திரம் ராஜாதி ராஜா பிறந்ததை குறிக்கிறது, ஆனா ராஜா இங்க இல்லையே. அப்படியே வெளியே குழப்பத்தோடு நிற்கும் போது அந்த நட்சத்திரம் மெதுவா நகர ஆரம்பித்தது. அது எங்க போகிறது என்று சொல்லி யோசிக்கிறாங்க. ஒருவேளை வேற ஏதாவது அரண்மனைக்கு போகுமா என்று சொல்லி யோசிச்சு பார்த்தா நேரா ஒரு சத்திரத்துக்கிட்ட வந்து நிக்குது. அந்த சத்திரத்துல மாட்டுக்கொட்டை முன்னணியிலே பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கு. அவர்களுக்கு ஒரே ஆச்சரியம், ராஜா அரண்மனையிலே பிறந்திருப்பார் என்று நினைத்தால் எங்க பிறந்திருக்கிறார்? முன்னணியிலே பிறந்திருக்கிறார். தரித்திரன் நமக்காக ஒரு தரித்திரமானார். அவருடைய ராஜ மேன்மையை துறந்தார், பரிசுத்தத்தை துறந்தார், மகிமையை துறந்தார், மேன்மையை துறந்தார், தரித்திரமானார். சொல்லுங்க, தரித்திரமானார். ஏன் தரித்திரமானார்? அவருடைய தரித்திரத்தினாலே இழந்து போன எல்லாவற்றையும் நாம் பெற்றுக் கொள்வதற்காக, இழந்து போன எல்லாவற்றையும் நாம் பெற்றுக் கொள்வதற்காக கிருபை, பரிசுத்தம், மேன்மை, அன்பு, ஆறுதல், சமாதானம், சந்தோஷம், இளைப்பாறுதல், எல்லாம் பாதுகாப்பு, பலம், சுகம், எல்லாவற்றுக்கும் மேலாக பரலோக வாழ்வு, இதெல்லாம் பெற்றுக் கொள்வதற்காகத்தான் அவர் எப்படியா மாறினாரா? தரித்திரராய் மாறினார். தரித்திரமா எப்படி மாறினார்? இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க, அவருடைய தரித்திரத்தினால் தான் நாம் ஐஸ்வர்யங்களாக மாறுகிறோம். எல்லாம் சொல்லுங்க, அவருடைய தரித்திரத்தினாலே நாம் என்ன பண்றோம்? ஐஸ்வர்யவான்களாக. சத்தமா சொல்லுங்க. அவர் தன்னையே இழந்து இழந்து போன எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து அவருடைய தரித்திரத்தினாலே நம்ம என்ன பண்ணாரு? ஐஸ்வர்யவான்களாக மாற்றினார்.
அதுதான் ரட்சிப்பு, அதுதான் விடுதலை, அதுதான் ஆசீர்வாதம், அதுதான் மேன்மை, அதுதான் மகிமை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு கிடைத்திருக்கிறது. Praise the Lord. Amen. இதை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளை நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. இன்னைக்கு நாம் இழந்து போன எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் அவர் என்ன பண்ணாருங்க? தரித்திரமாய் மாறினார். அவருடைய தரித்திரத்தினாலே நாம் எல்லாரும் என்னவாயிருக்கோம்? ஆசீர்வாதம். சொல்லுங்க.